தூவி ஆசீர்வதிக்க வந்து தயாராக இருக்கணும். ஓகே, கரெக்டாக போயிடும். அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காலை கணக்கு நினைக்கிறோம்டா சன்னதிக்கு தான் வந்து நாங்கள் செல்ல சன்னதிக்கு. அதாவது பார்த்தோம்னா இங்கே வந்து இன்னைக்கு நூற்றி எட்டு திருமணங்கள் வந்து நடக்க போகுது. அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கிற குடும்பம், சிங்கப்பூர்ல இருக்கிற குடும்பம் நினைக்கிறேன். அவர்கள் வந்து அவர்களோட ஒரு இதில் வந்து இந்த நூற்றி எட்டு திருமணம் நடக்க போகுது. தங்க தாலிகள் கொடுக்கப்பட்டு திருமணம் எல்லாம் நடக்க போகுது. அதாவது யாழ்ப்பாணத்தில் முதல் முறை நினைக்கிறேன். அதான் நாங்கள் இந்த காணொலியில் பார்த்துக்கொள்ள போகிறோம். என்ன மாதிரி நடக்குதுன்னு நான் காட்ட முடிஞ்சதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக் கொடுங்க. யாரும் காலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்கு போவோம். சாமி இன்றைக்கு காட்டிக் கொள்றோம் பாருங்க. சாமி வலம் பெற போகுது. சாமியை கொண்டு உள்வீதி வலம் பெறும். அதாவது வந்து சன்னதியில வந்து வெள்ளி வேல் தான் இங்க வலம் பெறுறது. திருமண நிகழ்வுகளை காட்ட முதல் சாமியை வந்து காட்டிட்டு அப்படியே திருமண நிகழ்வுகளை வந்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இங்கால அந்த ஒருத்தர் வந்து தாலிகள் காட்டி நம்ம பாருங்க, கோயில் இதுல வச்சு ஒருத்தரா வந்து தாலி கட்டுற நிகழ்வு நடந்து நடக்குது. ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போற பாருங்க. ஒவ்வொருத்தராக தான் வந்து அந்த தாலி கட்டுற நிகழ்வு வந்து நடந்து கொண்டிருக்குது. குடும்பம் வந்து உள்ள நிற்கிறோம். இப்படி வந்து தாலி கட்டுற நிகழ்வு வந்து நடக்குது. அதே நேரத்துல வந்து சாமியும் வந்து வெளி வீதி வலம் வந்து கொண்டிருக்குது. அதே வந்து காட்டுற சாமி வெளி வீதி வந்து கொண்டிருக்குது. அதே வந்து காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எட்டு திருமணத்தோட வெவ்வேறு திருமணங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த நூற்றி எட்டு திருமணங்கள் நடக்க அதை பொறுப்பாக வந்து உங்களுக்கு காட்டிக் கொள்கிறேன். நீங்கள் வெவ்வேறு திருமணங்கள் வந்து சன்னதி கோயிலை வந்து அந்த நேர்த்தி வச்சு நடக்கிறது, அப்படியான திருமணங்கள் வந்து நடக்குது. அது வந்து ஒன்றா நடக்கும்னு நினைக்கிறேன். நான் முதல் காட்டினது வந்து வேற ஒரு திருமணம் தான். உங்களுக்கு தொடர்ந்து நடக்க வந்து காட்டுறேன் என்ன வந்து. இங்கால சாமியை வச்சு பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன படியனுக்கு வந்து மொட்டை போட்டு ஒரு நேர்த்தி கொண்டு வச்சிருக்கிறோம். மொட்டை ஒன்று போட்டு தகப்பன் வந்து தோல்ல சின்ன காவடி வச்சுக்கிறார் பாருங்க. நிறைய மக்கள் நிற்கிறவங்கள திருமணம் அந்த நேர்த்திக்கு வந்து திருமணம் செய்த ஜோடிகளும் வந்து சுத்தி கோயிலை சுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் வந்து இந்த நேர்த்தி திருமணம் செய்தார்கள் வந்து கோயிலை சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அவருடைய குடும்பத்தோட வந்து அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இங்க பாத்தீங்கன்னா இதுக்காக அந்த நேர்த்தி கல்யாணத்துக்கு வந்து ஆக்கள் எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம் பாருங்க. நிறைய இன்னும் அந்த நூற்றி எட்டு கல்யாணம் வந்தால வந்து நிறைய பேர் வந்து வர்றதுக்கு இருக்கு டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன். ஆக்கள் ரெடி ஆகி கொண்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். இன்னும் போய் காட்டுறேன். உனக்கு ஏதோ நடக்குது என்னன்னு பார்ப்போம் இருக்கா. அந்த அச்சதை போடினோம் பாருங்க. அச்சதை போடுற நிகழ்வு நடக்குது. இங்கால பாத்தீங்கன்னா நிறைய வெவ்வேறு திருமணம் நடந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த நூற்றி ஏழு திருமணம் இதுக்கு வந்து இது வேறான்னு நினைக்கிறேன். நடக்கிறதுல வந்து காட்டுறேன். நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. ஸ்டோரியோ காரர் எல்லாம் அழைக்கிறோம். எது எந்த திருமணம் வந்து சொல்றது வந்து சரியான கஷ்டம். அதனால வந்து நான் அதை கிட்ட வந்து அந்த நூற்றி ஏழு திருமணம் சரியா தெரிஞ்சாதை வந்து உங்களுக்கு வடிவாக காட்டிக்கொள்றேன். இதுக்கே வந்து திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா இப்போதான் நாங்கள் அந்த நூற்றி எட்டு கல்யாணம், அதாவது இப்போ நாங்கள் நம்பர் பார்த்தாங்க நூற்றி பத்து வரைக்கும் கொடுத்திருக்கிறோம். இங்கே இந்த சாரி தானே வேணும். இந்த இது இதில் வந்து அதாவது வந்து ஒரே மாதிரி இதில் வந்து சாரி வந்து கொடுத்து சரிக்கணும் பாருங்க. இந்த இந்த லைனில் வந்து நிற்கிறோம். மாப்பிள்ளை பொம்பளை வந்து இந்த லைனில் நிற்கிறோம். அப்படி உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். இதில் லைனில் நிற்கிற எல்லாரும் வந்து மாப்பிள்ளையும் பொம்பளையும் தான் இந்த லைனில் நிற்கிறோம்.
இதில் வந்து அவர்கள் நம்பர்கள் போட்டிருக்கு பாருங்க. இதே லைனுக்கு நிற்கணும். எல்லாரும் வந்து சரி பார்த்து கொண்டிருக்கணும். அதாவது வந்து ஏற்பாட்டாளர்கள் வந்து சரி பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ அழைச்சி கொண்டு போயினோம். அதெல்லாம் சரி பார்த்து அழைச்சி கொண்டு போயினோம். ஒருத்தருக்கு வந்து நம்பர் குத்தி மாப்பிள்ளைன்னு இதில் வந்து நம்பர் குத்தி இருக்கு பாருங்க. அதில் நூற்றி பத்து நம்பரை கிட்ட கண்டிருந்தேன் நான். அப்படியே தொடர்ந்து பார்க்க உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் அந்த கல்யாண இதுகள் பார்த்து கொண்டு வந்து பார்த்தோம்னா சாமி வெளி வீதி சுற்றி வந்து கொண்டிருக்கார். வடக்கு பக்கம் வந்து வந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சாமிக்கு வெயில் படக்கூடாண்டு கொடையால மறைச்சு கொண்டு பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தோம் என்றால் கல்யாணம் வந்து ஆரம்பிக்க போகுது. பாருங்க, ஒருத்தர் வந்து கொண்டு கூட்டி கொண்டு போய் நல்லா இல்லை. உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேன். நம்பர் ஊற்றினபடி லைனில் ஆட்களை வந்து கூட்டி கொண்டு போயினோம். இதே ஆட்கள் தொடர்ந்து போகிறத வந்து உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்க்கலாம். தனித்தனியாக போயினா திக்கி திக்கா போயினா. ஓகே, அங்கே தான் லைனில் வரையணும் பாருங்க. நான் தொடர்ந்து அப்படியே பின்னால் போய் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எங்கே திருமணம் நடக்குது, என்ன மாதிரி நடக்குது. எல்லா பெண்களுக்கும் வந்து ஒரே சாரி தான் கொடுத்துருக்கேன் பாருங்க. நூற்றி பத்து வரைக்கும் நம்பர் இருந்திருந்தது. அது என்ன மாதிரி என்று நான் அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு காட்டுக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே ஒரு நல்ல செயலான்னு சொல்லலாம். நூற்றி பத்து பேருக்கு திருமணம் செய்து வைக்கிறன்றது ஒரு நல்ல செயலாக இருக்கும். இது நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நேரில் லைனில் வந்து அப்படியே வந்து லைனில் வந்து நிற்க அப்படியே நான் சுற்றி வந்து ஒரே நேரத்தில் வந்து தாலி கட்டி நம்ம நினைக்கிறேன். நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன் சன்னதியில். இந்த தொகையாக வந்து கல்யாணம் நடக்க என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. யாரும் பார்த்தாக்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். நான் உங்களை தொடர்ந்து காட்டுறேன். பத்தொன்பது இருபது அன்று ஒருத்தர் சகலருக்கும் வந்து நம்பர்கள் வந்து குத்தப்பட்டு கையில் வந்து அந்த கண்ணாடி இந்த ஒரு சடங்குகள் செய்கிறதானே தாலி கட்டினோன்னே வெத்தலை பாக்கு பழம் சீப்பு பவுடர் எல்லாமே வந்து கையில் வச்சுக்கிறேன் பாருங்க.
நேரம் சரியா வந்து பத்து மணி ஆகுது. பத்து மணி தான் திருமணம்னு சொல்லி இருந்தவ. இவர்களாம் அந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து லைன்ல வந்து நம்பர்கள் பார்த்து லைன்ல கொண்டு வந்து ஆக்களை விடினோம். எவ்வளோ ஆக்கள் பாருங்க. நூற்றி எட்டு பேருன்றது அது வந்து தம்பதி, நூற்றி எட்டு தம்பதி நேரம் தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இருநூற்றி பதினாறு குடும்பங்கள், ரெண்டு ரெண்டா சொந்தங்கள் வந்து ஒரு சேர்ற தருணம். ஒவ்வொருத்தரும் அழைக்கப்பட்டு வந்து லைன்ல வந்து அங்கால நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கணும். இப்பதான் ஐம்பத்தி ரெண்டாவது ஆட்கள் வந்து உள்ள போயிடும். ஐம்பத்தி ரெண்டாவது ஜோடி இன்னும் அரைவாசிக்கு மேல வேற இருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த மண்டபம் வந்து நிறைஞ்சு போயிடுமான்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து மற்ற மக்களாலே வந்து நிறைஞ்சு போய் காணப்படுது. எவ்வளவு ஜோடிகள் நிக்கிறோம்னு பாருங்க. நீங்க வந்து அதுல வந்து இடைக்கிடைக்கு வந்து நான் கதைச்சு காட்டிக் கொள்றேன். திருமணம் ஆக போற ஆக்கள் வந்து சொந்தக்காரர் எவ்வளவு பேர் வந்து குமிஞ்சு நிக்கணும் பாருங்க. முதல் வந்து சாமி விளம்பரிக்க குறைவாயிருந்த மக்கள் இப்போ வந்து ஆட்களோட எண்ணிக்கை எக்கச்சக்கமா இப்பதான் தொண்ணூற்றோராவது ஆளை வந்து உள்ள வந்து கூட்டி வந்தபடினா எவ்வளவு ஜோடி என்று உறவினர்கள் வந்து நிக்கணும் பாருங்களேன். அவ்வளோத்துக்கு வந்து உறவினர்கள். கொஞ்சம் பின்னுக்கு வந்துட்டேன். பின்னுக்கு வந்து ஆளா தெரியல. அங்க வரைக்கும் ஜோடிகள் போயினும்.
இது வந்து தெரியுத வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்க்கலாம். பார்த்தோம்னால் மாப்பிள்ளை பொம்பளை தவிர மிச்ச எல்லாரும் வந்து பின்பக்கம் நெட்டால வந்து பார்க்க சொல்லியிருக்கிறோம். இதில் பாருங்க, இல்லை மஞ்சள் கலர் வேட்டி இதோட ஒரு ஆள் வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொம்பளையை தவிர மிச்ச எல்லாரும் வந்து வெளியில வந்து சுற்றி நின்று பார்க்கறதுக்கு வந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நான் தூரவா நின்று உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். எல்லாரும் வந்து வெளியில போய் கொண்டிருக்கிறோம். காட்டணும் பண்ணதால வந்து கொஞ்சம் தூரவா நின்று காட்டிக்கொள்கிறேன். அதில் வந்து தாலி கட்டுக்கு வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அது அந்த மண்டபத்தில் நிப்பாட்டி இருந்தவை இப்போ அந்த உள்வீதி இதில் வந்து எல்லாரும் வெளியில் அனுப்பினதானே அதில் வந்து நிப்பாட்டி வச்சுக்கணும். பூசைகள் வந்து தொடங்குது பாருங்க.
இந்த விடயம் இருக்கிறத நீங்கள் காணலாம். இப்போது வள்ளி அம்பாளின் சந்நிதியிலிருந்து இப்பொழுது அந்த பஞ்சாராட்சி எடுத்து வரப்பட்டு இப்போது அனைத்து ஜோடிகளுக்கும் இப்போது வழங்கப்படுகின்றது. தொட்டு வழங்குவதற்காக
இப்போ வந்து பூசைகள் செய்துட்டு வந்து எல்லாருக்கும் வந்து கற்பூரம் வந்து கும்பிட கொடுக்கணும் பாருங்க. ஒருத்தர் ஒரு ஜோடிக்க வந்து ஐயா கற்பூரம் கும்பிட கொடுத்து கொண்டு வர்றார். கொஞ்ச நேரத்தில் வந்து திருமணம் வந்து ஒரே நேரத்தில் வந்து நூற்றி எட்டு ஜோடிகளுக்கும் வந்து நடக்க போகுது. நான் நூற்றி பத்து வரைக்கும் நம்பர் பார்த்துருந்தேன் நான். பாருங்க,
ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறது.
எல்லாரையும் வந்து கீழே அமர வச்சிருக்கணும். பாருங்க வந்து வந்து கற்பூரம் வந்து கொண்டு வரணும் பாருங்க.
இப்போது அனைத்து ஜோடிகளும் அந்த கற்பூர ஆரத்தி, அதாவது பஞ்சாரத்தியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். பக்கமாக வானிலை சார்பாக வந்து பார்க்கலாம். எவ்வாறான திருமணங்கள் நடக்கும்.
பாருங்க, இப்போ வந்து ஐயா வந்து விபூதி சந்தனம் முதலும் வந்து கொண்டு போறார்.
போகலாம்.
அதில் வந்து தாலி வந்து கொடுக்கணும் பாருங்க. ஐயா அதில் வந்து தாலியை கொடுத்து கொண்டு வர்றார். ஒரு வெத்திலையிலையும் வந்து தாலி வச்சு கொடுத்து கொண்டு வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். கிட்ட இருக்கு வந்து காட்டுறேன். இந்த தட்டில் வந்து தாலிகள் கொடுத்து கொண்டு வருகிறோம்.
சொல்லாதராங்க.
இங்க பாருங்க, தாலிகள் வந்து கொடுக்கணும் பாருங்க, காட்டுறேன். ஒருத்தருக்கு வந்து வெத்தலையில வச்சு தாலிகள் கொடுத்து கொண்டு வருகிறோம்.
இப்போது அனைவருடைய கரங்களிலும் அந்த மாங்கல்யம் என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மஞ்சள் கழுத்திலே அந்த மாங்கல்ய மாலை சட்டப்பட்டு இப்போது அனைவருடைய கரங்களுக்கும் இது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
எல்லா பக்கத்தாலையும் வந்து எல்லாருக்கும் வந்து தாலிகள் வந்து கொடுத்து கொண்டு வருகிறோம்.
பெரும்பாலான ஜோடிகளுக்கு, பெரும்பாலான ஜோடிகளுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்களோடு பேச போகின்றோம்.
ஐயா வந்து தாலி கொடுத்து கொண்டு வர்றீங்கள. ஏற்கனவே வந்து ஒரு கொஞ்சம் பேரை கொடுத்துருந்தவ இப்போ மிச்சாக்களுக்கும் வந்து கொடுத்து கொண்டு போயிடும்.
ஆமாம், உங்களோட வயசுக்கு இப்படியான விஷயங்கள் முந்தைய நடந்திருக்கு. இதான் முதல் தரம். அம்மா என்ன சொல்றீங்க இந்த விஷயத்தை பற்றி?
நாட்டிலே முதல் தரமாக நடக்கும் ஒரு விடயம் இது வரவேற்கத்தக்க விடயம். இனி வருங்காலத்திலேயும் இப்படி அநேக திருமணங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் சிங்கப்பெருமான் சார்ந்து வேண்டிக் கொள்கிறோம்.
இலங்கை கோயில்
தாலிகள் எல்லாம் கொடுத்துட்டு வந்து சொல்லி நம்ம வந்து தாலி கட்டிட்டு மாலை மாற்றி சந்தனம் இதெல்லாம் பூசணும், அதில் இருக்கொண்டு சொல்லி கொண்டிருக்கணும். எல்லாருக்கும் வந்து தங்க தாலி வந்து மஞ்சள் கயிறுல சேர்த்து கொடுக்கப்பட்டுட்டு எல்லாரும் மாப்பிள்ளை வந்து ரெடியாக வச்சு கொண்டிருக்கணும். உங்களை தொடர்ந்து காட்டுறேன் நடக்கிறது. கொஞ்சம் இதில் வந்து கட்டி மேளம் ஒழிக்க வந்து தாலி கட்டுற இது வந்து நடக்க போகுது. நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம்.
பொறுத்தவரையில் இது முதல் நிகழ்வாக இருக்கின்றது.
எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் இதான் முதல் தடவை நினைக்கிறேன். நூற்றி எட்டு தம்பதிகளுக்கு வந்து தாலி கட்டுற நிகழ்வு நடக்கிறது வந்து யாழ்ப்பாணத்தில் இதான் முதல் தடவை நினைக்கிறேன். எல்லா டைம் பூக்கள் அச்சதைகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். தாலி கட்டைக்கு வந்து தூரத்துக்கு அச்சதைகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஓகே, இப்போ வந்து மாப்பிள்ளை எல்லாரும் வந்து கிளம்பினோம். அதை வந்து தாலி கட்ட போயினோம். மாப்பிள்ளைகள் மட்டும்தான் எழும்பினோம். அதாவது வந்து பொம்பளைகளை இருக்க வச்சு தான் தாலி கட்டுறது நிகழ்வு நடக்கிறது. ஒரே நேரத்தில் வந்து நூற்றி எட்டு கல்யாணம் வந்து நடக்க போகுது. மக்களும் வந்து பூ தூவி ஆசீர்வதிக்க வந்து தயாராக இருக்கணும். ஓகே, கட்ட போயிடும். ஓகே, தாலி கட்டுற நிகழ்வு வந்து நடந்துட்டு பாருங்க.
இப்போது ஆலயத்தின் பிராகாரங்கள் அவர்கள் எடுத்த அந்த முக்கியமான திருமணங்கள் இப்போது நடைபெற்றுக்.